மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி we are Subbulakshmi அவர்களுக்கு சேது நாகராஜன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். ஒரு உற்சாகமான கரகோஷத்தை கொடுங்க. அகிலத்தை ஆட்சி செய்பவள் அன்னை மகாலட்சுமி. வேலூர் மாவட்டத்தை இப்போது ஆட்சி செய்பவர் திருமதி we are Subbulakshmi அவர்கள். இப்போது சிறப்புரையாற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தினமலர் வழிகாட்டி கல்வி கண்காட்சி விஐடி மற்றும் தினமலர் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் கல்வி கண்காட்சியிலே எனக்கு ஒரு வாய்ப்பளித்து இங்கே உங்களை எல்லாம் சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த தினமலர் மற்றும் விஐடி அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல வேளையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த இவர்களுக்கு நன்றி கூறி இந்த நேரத்தில் என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். நம்முடைய தினமலர் பத்திரிகையானது தமிழர்களின் அடையா தமிழ் சமுதாயத்தின் அடையாளங்களில் ஒன்று. நமக்கெல்லாம் தெரியும், இங்கே நாற்பது ஐம்பது வயதை கடந்த பெற்றோர்கள் இருக்கிறீர்கள். நாமெல்லாம் ஒரு தம் ஒரு சமுதாயம் என்பது அந்த பகுதியில் உள்ள நல்ல கல்வி நிறுவனங்கள், அந்த பள்ளியில் அந்த பகுதியில் உள்ள நல்ல மருத்துவமனைகள், நல்ல பத்திரிகைகள், இவையெல்லாம் சார்ந்ததுதான் ஒரு சமுதாயம். இந்த டிவிலாம் வரக்கூடிய காலத்திற்கு முன்னாடியே பத்திரிகைகள் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல மன நமக்கு ஒரு நல்ல எஃபெக்டை கிரியேட் பண்ணும். அந்த மாதிரி தினமலர் என்பது நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் பிரிக்க முடியாத ஒரு அங்கம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பத்திரிகையானது நாங்களெல்லாம் தொண்ணூறுகளிலே தினமலரில் டென்த்து டுவெல்த்து கொஸ்டின்ஸ் அப்போவே போடுவாங்க. பின்னர் group four, group two, group one எக்ஸாமுக்கான ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான விடைகள், அதற்குரிய வினா விடைகள் எல்லாம் குரு அந்த மாதிரி இந்த ட்ரெண்டெல்லாம் ஆரம்பித்து வைத்த தினமலர் பத்தாம் பனிரெண்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கான ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த கருத்தரங்கை கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இந்த வழிகாட்டி நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் வருகிறார்கள் என்ற நல்ல செய்தியை இங்கே சொன்னார்கள். அதற்காக இந்த தினமலர் நிறுவனத்தாருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களையும் வாழ்த்துகளையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.